ஸ்ரீமாத்ரே நமக. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் 4:20 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நான் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த தேதி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது கோயில்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் அடுத்தடுத்த எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். தனுசு ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் 4ஆம் வீடு என்று சொல்லப்படுற சுகஸ்தானத்தில் இருந்து வந்த ராகு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி 3ஆம் வீட்டில் வந்து அமர்கிறார். அதே போல இதுவரைக்கும் 10ஆம் இடம் சொல்ற தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்து வந்த கேது பகவான் 9ஆம் இடம் சொல்ற பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார். இதனால ராகுவினால கேதுவினால தனுசு ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசிக்கு ராகு பெயர்ச்சினால என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, 4ஆம் வீட்டிலிருந்து 3ஆம் வீடு என்று சொல்ற வலிமை ஸ்தானத்தில் அமர்கிறார். பொதுவாக வந்து தனுசு ராசிக்கு ராகு மற்றும் கேது நன்மையை தரக்கூடிய கிரகங்கள், நல்லது பண்ணும். ஆனால் குருவுடைய வீடு, அதனால மிகச்சிறந்த நன்மைகள் கொடுக்கும். குறிப்பாக தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் வளர்ச்சி, புதிய தொழில் தொடங்குவதற்கோ ஏற்கனவே செய்து கொண்டிருந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ யோகங்கள் வரும். அரசு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதே போல் அந்நிய நாட்டு நிறுவனங்களில் வேலை தேடிக்கொண்டிருப்பவருக்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் ஏற்படும். ஏற்கனவே நாங்கள் பதவியில் இருக்கோம் சார் அப்படின்னா இப்போ உயர் பதவிகள், ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நம்முடைய மேல் அதிகாரிகள்கிட்ட நமக்கு நட்பெயர்கள், நல்ல வளர்ச்சியான போக்கு, முன்னேற்றங்கள் ஏற்படும். ரொம்ப ஒரு சிறந்த பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ராகுவினால் தனுசு ராசிக்கு மிகச்சிறந்த நன்மைகள், யோகங்கள் ஏற்படும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பணத்தை நம்ம எங்கேயாவது தொலைக்கவோ, யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாறவோ, யாரையும் நம்பி கொடுத்துறவோ, இல்லை ஏதாவது ஒப்பந்தங்கள் போடும்போதோ, அட்வான்ஸ் போடும்போதோ, யாரையும் நம்பி முதலீடுகள் செய்யும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யும் போது நம்ம ஒரு சில குழப்பத்துக்கு ஆட்படுவோம், தேவையற்ற விஷயங்களில் போய் மாட்டிக்கிடுவோம் அப்படின்றது. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. பக்கத்தில் எங்கேயாவது விநாயகர் சன்னதி இருந்தால் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் விநாயகர் வழிபாடு செஞ்சால் மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும்.
தனுசு ராசிக்கு இந்த கேதுவோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, 10ஆம் வீட்டில் ஜீவன ஸ்தானம் என்று சொல்றத 10ஆம் இடத்திலிருந்து வந்த கேது பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி 9ஆம் வீட்டில் அமர்கிறார். இந்த 9ஆம் வீடு என்பது பாக்கியஸ்தானம், தந்தை வழி ஸ்தானம், தந்தை வழி உறவுகள், பூர்வீகம், முன்னோர்கள், தகப்பனார் வழின்னு சொல்லப்படுறது. இந்த 9ஆம் வீட்டில் அமர்வதனால் தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய அந்த பாவங்கள் நம்மளை தாக்கும். அதாவது தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அந்த தோஷங்கள் மேலோங்கும். திருமண தடைகள், ஏதாவது ஒரு விஷயங்களுக்குள்ள போகும்போது தடைகளை சந்திக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கவங்க குழந்தை பாக்கியத்தை தடுக்கும். அதனால இந்த கேதுவுடைய வழிபாடு, கேதுக்குடைய தெய்வம் அப்படின்னு பார்த்தா விநாயகர். அதிலே குறிப்பாக சொன்னால் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், கற்பக விருட்சம் சொல்லப்படுற பிள்ளையார்பட்டி சென்று அந்த பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கி வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த விநாயகர் சன்னதி இருக்கோ அந்த விநாயகரை வணங்கினாலே நல்லாயிருக்கும். ஏன்னா எப்போவுமே சொல்லுவாங்க, காரிய தடைகளை நீக்கிறவர் கணபதி. நமக்கு என்ன ஒரு காரிய தடைகள் வந்தாலும் நம்ம விநாயகர் வழிபட்டால் அந்த காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கி நாம் வெற்றிவேல் வெற்றி பெற முடியும். அவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகர் வணங்க வணங்க நம்ம காரியங்களில் வெற்றி பெற முடியும். ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.